அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் சங்கரேஸ்வரி. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவால் தான் நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கேன். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்த ஊடலும் காதலடி நாவலை எழுத்து வடிவில் உங்ககிட்ட கொடுக்க வந்துட்டேன். கதையின் பெயர் ஊடலும் காதலடி. எழுத்து அன் வாசிப்பு இரண்டும் நானே சங்கரேஸ்வரி. நாயகன் சஜந்தன் அண்ட் வஞ்சி இன்பன், நாயகி ஜீவிகா. கதையோட கண்டென்ட்: சுழலுக்குள் சிக்கியதை போன்று தந்தைக்கு ஏற்பட்ட விபத்தால் தொழிலை காக்க அதில் சிக்கிக்கொள்ளும் ஜீவிகா. போர்க்களத்தில் போராடும் சிங்கப்பெண்ணை போல் தன் முன்னிருக்கும் விரோதிகளை வெல்ல துடிக்கும் ஜீவிகாவின் ஊடல் நிறைந்த காதல் கதையே இது. வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம்.
ஊடலும் காதலடி அத்தியாயம் ஒன்று. கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி உரிமையாளர் அனைவரும் அந்த ஹாலில் அமர்ந்திருக்க இன்னும் சிறிது நேரத்தில் அரசின் சார்பாக மேம்பாலம் கட்டுவதற்கான ஏலம் நடைபெற இருந்தது. அங்கிருப்பவர்கள் அனைவரும் கோட் ஷூட் அணிந்து கர்வத்தோடும் ஆணவத்தோடும் அமர்ந்திருந்தாலும் அவர்கள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் அனைத்தும் தன்னை எதிர்க்கும் போட்டியாளர்களை வீழ்த்துவது பற்றியே இருந்தது. அதனை காண்போருக்கு ஏனோ அந்த இடத்தில் அரசியல் மீட்டிங் நடைபெறுவது போன்றே காட்சியளித்தது. நானும் எத்தனையோ கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்த கொட்டேஷன் கொடுத்து இப்படி ஏலத்துக்கும் வந்தெல்லாம் பார்த்துட்டேன். ஆனா எப்ப பார்த்தாலும் அந்த எஸ்டி கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லைன்னா விஜி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆமா ராஜன், இப்படியே போனா நம்ம தனியார் கான்ட்ராக்ட் மட்டும் தான் எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு இந்த கான்ட்ராக்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் போகவே கூடாது கிரி. ஒண்ணு நாம எடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்காத மாதிரி பண்ணணும். என்ன ராஜன் நீங்க இந்த எம்எல்ஏ பதவி எனக்கு கிடைக்கணும் இல்லைன்னா யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு அரசியல்வாதி சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கு என அவர்கள் பின் அமர்ந்திருந்த தயாளன் கேட்க, ஆமா இதுவும் ஒரு அரசியல் மாதிரி தானே என்றார் கிரிவாசகன். அது சரிதான். அப்புறம் ராஜா கிரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு இந்த கான்ட்ராக்ட் நமக்கு கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றீங்க தயாளன்? காரணம் அறிந்து கொள்ளும் ஆவலில் ராஜன் கேட்க, அதான் எஸ்டி கன்ஸ்ட்ரக்ஷன் சிவசங்கருக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் நடந்ததுல உங்களுக்கு தெரியாதா? ஏன் தெரியாது? அதான் சோசியல் மீடியால பிரேக்கிங் நியூஸா போட்டாங்களே, அதுக்கு என்ன இப்போ புரியாமலே கேட்டார் ராஜன். என்ன ராஜன் நீங்க எப்படி இருக்கீங்க? அப்ப எப்படி இன்னைக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும் சொல்லுங்க? ஏப்பா அதான் அவரோட பொண்ணு இப்ப தொழிலை பாத்துக்கிட்டுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே என்று கிரிவாசன் கேட்க, அட போங்க கிரி, ஆம்பளைங்க நம்மளாலே சரி அந்த தொழிலை பார்க்க முடியல, இதுல அந்த பொண்ணு எப்படி பார்க்கும்? அப்படியே பார்த்தாலுமேவோ இந்த கான்ட்ராக்ட் கிடைக்க அவங்களுக்கு வாய்ப்பே இல்ல. இனி ஏன் இங்க வந்திருக்கணும்ல, இவ்வளவு நேரமாக ஏன் அவங்க வரல?
ஆமா தயாளன், நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா இந்த விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் வேற இருக்கே, அப்பனும் மகனும் இப்ப தொழில் சேர்ந்து வேற பாக்குறாங்க. இந்த சிட்டில டாப் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில அதுதான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கே. உம் ஆமா ராஜன், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்ட நம்ம தோத்து தான் போக வேண்டியதா இருக்கு. இதுல தனியார் கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் சுண்டு விரல்ல வச்சிருக்கானுங்க அவனுங்க. ஆதங்கத்தில் தயாளனும் உரைத்தார். அங்க பாருங்க ராஜன், தயாளன், இந்த பொண்ணு தானே எஸ் ஜி கன்ஸ்ட்ரக்ஷன் சிவசங்கரோட மகன்னு நினைக்கிறேன் எங்க அதை கேட்டதும் இருவரும் அவளை காண திரும்ப நிமிர்ந்த நடையோடு நேர்கொண்ட பார்வை என நடந்து வந்தாள் ஜீவிகா. அவளை கண்ட அங்கிருந்த அனைவரும் தங்களுக்குள் பேசிக்கொள்ள அதனை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாது முன்வரிசையில் இருந்த ஒரு காலியான இருக்கையில் அமர்ந்தாள். ஜீவிகாவின் பின்னே கையில் ஒரு கோப்போடு வந்த பி ஏ சந்திரன் அவன் அருகில் அமர தன் பி ஏவோடு பேச ஆரம்பித்தாள் ஜீவிகா. தலை குனிந்து பயந்த முகத்தோடு மரியாதை தரும் தன் வீட்டு பெண்களையே இதுவரை கண்டு வந்திருந்த ராஜன், தயாளன், கிரி மூவரும் அவளை கண்டு அதிர்ந்தே அமர்ந்திருந்தனர். எஸ் ஜி நிறுவனத்தின் உரிமையாளரான ஜீவிகாவின் தந்தை சிவசங்கர் அமைதியான குணம் கொண்டவர். போட்டி பொறாமை என்று பாராமல் அனைவரிடமும் சகஜமாய் பேசும் பன்மை கொண்டவர். அத்தகைய அவரின் குணத்திற்கு மாறான குணத்தோடு இருப்பதை போன்றே மூவரின் விழிகளுக்கும் காட்சி தந்தாள் ஜீவிகா. ராஜ, இந்த பொண்ணை பார்த்தா சின்ன பொண்ணா தெரியுது, ஆனா பாருங்களேன் எவ்வளவு தைரியமா துணிச்சலான பொண்ணா இருக்கு என்று தன் அருகில் இருந்தவர்களுக்கு மட்டும் கேட்குமாறு தயாளன் கூறினாலும் அது ஜீவிகாவின் செவியிலும் விழுந்து இதழில் ஒரு மென்னகையை உதிர்க்க விட்டது. பி ஏ சந்திரனோ இங்கே வந்திருப்பவர்கள் மற்றும் அவளின் தந்தைக்கு நன்கு தெரிந்தவர்களை பற்றி மெல்ல கூற அனைத்தையும் செவியில் வாங்கி கொண்டாள். நேரம் செல்ல ஜீவிகாவின் பின்னிருந்தவர்கள் இன்னும் ஏதேதோ பேசிக்கொண்டே இருக்க அவளின் செவியில் மட்டுமே இப்போது அதனை கேட்க மனமோ பல குழப்பங்களோடு நிலை தடுமாறிக் கொண்டிருந்தது. மேடம், இதுதான் நீங்க வந்திருக்கிற முதல் கான்ட்ராக்ட். கண்டிப்பா இது நமக்கு தான் கிடைக்கும். நான் கொட்டேஷன் எல்லாம் தெளிவா ரெடி பண்ணி நேத்தே கொடுத்துட்டேன் மேடம். Thank you சந்திரன். தோல்வியை கண்டு துவண்டு போக கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால எனக்கு எந்த கவலையும் இல்ல. எங்க அதை கேட்டவரோ எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் தன் முதலாளியின் மகளிடம் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டான். வாங்க சார், இங்க வந்து உட்காருங்க. பணிவோடு யாரையோ வரவேற்கும் குரல் கேட்டு அனைவரும் திரும்ப அவர்களோடு சேர்ந்து முதல் வரிசையில் இடதுபுறம் அமர்ந்திருந்த ஜீவிகாவும் திரும்பினாள். அவளின் பார்வை சென்ற இடத்தில் தன்னை வரவேற்பவர்களுக்கு சிறு தலையசைப்பை வணங்கிவிட்டு புன்னகையோடு உள்ளே நுழைந்தான் சஜந்தன். அவனை கண்டு ஜீவிகாவோ அதிர்ச்சியில் எழுந்தே நிற்க அவனின் புன்னகை ஜீவிகாவை கண்டதும் மேலும் நிறைந்தது. அங்கிருந்த அனைவரும் கோட் ஷூட் அணிந்து தன்னை உயர்த்தி கொண்டு காட்ட, ஆனால் அதற்கு மாறாக அவனோ நார்மல் பேண்ட் ஷர்ட் அணிந்து கையில் வைத்திருந்த கார் கீயை அவனின் விரல்களுக்கு நடுவில் விளையாடிக் கொண்டு புன்னகையோடு நடந்து வந்தான். அலையலையாய் படர்ந்த கேசம் அவனின் முன்னுச்சியை ஆசையாய் தொட்டு தழுவி கொண்டிருந்தது. ஆறடிக்கும் மேல் உயரம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவனின் திடமான உடற்கட்டில் மயக்கும் பேரழகனாய் காட்சியளித்தான். பிறந்தது முதல் இதுநாள் வரை ஆதவனின் சுட்டெரிக்கும் கதிரினை காணாதது போல் அவனின் தேகமோ மங்கையர்கள் அனைவரையும் ஒரு நொடியில் கவர்ந்திருப்பது போன்றிருந்தது.
ஜீவிகாவின் பார்வையோ தன்னை மீறி அவனிடம் இருக்க அவளை தொடர்ந்து எழுந்த பி ஏ அவனின் பார்வையை உணர்ந்து சஜந்தனை பற்றி கூற ஆரம்பித்தான். மேடம், அவனின் பார்வையை கலைப்பது போல் சந்திரன் அழைக்க அதை உணர்ந்தவள் தலையை திருப்பிக் கொண்டு இருக்கையில் அமர்ந்தாள். மேடம், அவர்தான் சஜந்தன். நமக்கு எப்பவுமே போட்டியாய் இருக்கிற விஜய் குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி. இப்போ இவர்தான் ஒன் இயர் அந்த தொழிலை பாக்குறாரு. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தான் பார்த்தாங்க, அப்புறம் இவருமே என்று அதற்கு மேலும் அவனை பற்றி கூற வேண்டாம் என முகத்தை திருப்பினாள். உயர் அதிகாரிகள் வருவதற்கான ஓசை ஒலிக்க அனைவரும் எழுந்து நிற்க யாரோ சிலர் வந்து முன்னே அமர்ந்தனர். கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி உரிமையாளர்கள் அனைவரும் கொடுத்த கொட்டேஷனை சிறிது நேரம் பார்த்தவர்கள் பின் இந்த கட்டிட கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை முடிவெடுத்து கூற ஆரம்பித்தனர். அவர்கள் கூறுவதற்கு முன்னே இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நன்கு அறிந்து வைத்திருந்தாள் ஜீவிகா. தன் பி ஏ சந்திரன் சற்று முன் கூறிய வார்த்தை இன்னும் சில நிமிடங்களில் முற்றிலும் மாறாக போகிறது என்பதை சஜந்தனை கண்டதுமே புரிந்து கொண்டாள் ஜீவிகா. ஜீவிகா மனதிற்குள் நினைத்தது போன்றே முன்னிருந்த அதிகாரிகளின் வார்த்தையும் ஒலித்தது. இந்த கான்ட்ராக்ட் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு நாங்க கொடுக்கிறோம் என்று உயர் அதிகாரி கூற சஜந்தனோ புன்னகையோடு எழுந்து நின்றான். அதிகாரிகளை நோக்கி சஜந்தன் முன்னே செல்ல மற்ற அனைவரும் அந்த ஹாலினை விட்டு வெளியேறினர். சாரி மேடம், நான் எல்லாமே சரியாதான் ரெடி பண்ணேன், இப்படி கை நழுவும்னு நான் நினைக்கல மேடம், தவிப்போடு ஜீவிகாவிடம் மன்னிப்பு வேண்டினான் P A Chandran. It's okay, நான் எதிர்பார்த்ததான் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் நம்ம முயற்சி பண்ணலாம், சரி வாங்க போகலாம் என்றவள் எழுந்து செல்ல அவள் பின்னே பி ஏ சந்திரனும் சென்றான். வெளியே வந்த ஜீவிகா தன் அலுவலகம் செல்ல காரினை நோக்கி நடக்க, ஹோய் பட்டர் காஸ்ட் என்று உரைக்க தன் பின்னே குரல் கேட்டது. அது யாரின் குரல் என்பதை நன்கு அறிந்தவள் முகம் சிவக்க விழிகளில் ரௌத்திரம் பொங்க தன் பின் நின்று தன்னை அழைக்கும் சஜந்தனை நோக்கி திரும்பினாள். மைண்ட் your words, கை நீட்டி எச்சரிக்க. ஐயோ நான் பச்சை புள்ள பாரு, நீ இப்படி கோவப்பட்டதும் பயப்பட, நான் முன்னவே சொல்லிருக்கல பேபி, உனக்கு இந்த கோபம் எல்லாம் செட் ஆகாதுன்னு கூறியவாறே அவளை நெருங்கி வர அவனின் பட்டர் பிஸ்கட் பட்டர் காட்ச் என்ற வார்த்தையில் கோபத்தில் இருந்தவள் இப்போது அவன் பேபி என்று அழைத்து நெருங்கி வரவும் மேலும் சினம் கொண்டவள் தன் முன் நின்றவனை அடிக்க கையோங்கினாள். அதை கண்ட பி ஏ சந்திரன் அவளை தடுக்க வர அதற்குள் அவளின் செய்கை அறிந்த சஜந்தன் புன்னகையோடு அவளின் மெல்லிய விரல்களை பற்றி தன் வலிய கரங்களுக்குள் அடக்கினான். ஏய் என்ன விடு என கத்தியவள் தன் கையை உருவிக்கொள்ள போராட அதை கண்டு சிரித்தவன், ஏன் சொன்னோம் உனக்கு இது தேவையா சொல்லு, இப்ப பாரு உனக்கு எவ்வளவு கஷ்டம் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். சார் என்ன பண்றீங்க நீங்க, எங்க மேடம் விடுங்க, அப்புறம் மிஸ்பிஹேவ் பண்றீங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும் எச்சரிக்கையாய் சந்திரன் கூற, சந்திரன் இந்த உலகமே இவரோட காடலடிதான் இருக்கு, உங்களுக்கு தெரியாதா, நம்ம எல்லாருமேவும் இவங்களோட அடிமைகள் தான். சஜந்தனின் முகத்தை கண்டு ஆக்ரோஷத்தோடு கத்தினாள் ஜீவிகா.
அர்த்தம் புரியாமல் சந்திரன் விழிக்க அர்த்தம் உணர்ந்த சஜந்தனோ பற்றியிருந்த அவளின் கையை விடுவிக்க ஏளன புன்னகையை வீசிவிட்டு திரும்பினாள். வாங்க சந்திரன், நம்ம போகலாம் என்றவள் திரும்பி நடக்க, ஓய் புச்சுக்குட்டி, இந்த உலகமே என் காலடியில இருக்கிறது உண்மைதான். இந்த உலகத்துல இருக்கிற நீயும் என் காலடி தானே, அதை மறந்துடாத என்னைக்கும் எங்க அதை கேட்ட சந்திரனோ அவன் எந்த விதத்தில் இதனை உரைக்கிறான் என தெரியாத தன் முதலாளியின் பின்னே சென்றான். ஜீவிகாவின் கார் எஸ் டி கன்ஸ்ட்ரக்ஷன் நோக்கி செல்ல அவளின் மனமோ எரிமலையில் கொதிக்கும் நெருப்பு குமிழியால் கொதித்துக் கொண்டிருந்தது. காரினை ஓட்டியவாறு தன் முதலாளியின் முகத்தை கண்ட சந்திரனுக்கு சஜந்தன் கூறிய வார்த்தை ஒலிக்க, மேடம் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்கிடாதீங்க, அந்த சஜந்தனை உங்களுக்கு முன்னவே தெரியுமா? நம்ம கிளம்பும் போது சாலையின் விழிகளை பார்த்தவாறே கேட்டுக்கொண்டிருக்க, முதல்ல நீங்க ஆபீஸ் போங்க சந்திரன் என்று அவனை அதற்கு மேல் பேசவிடாது எரிமலை வெடிப்பது போல் ஆக்ரோஷத்தில் கத்தினாள். என் வாழ்க்கையில வந்த முதலும் கடைசியுமான ஒரே எதிரி நீ மட்டும்தான் சஜந்தன். நீ சுத்தி உள்ளவங்களுக்கு நல்லவனா தெரிஞ்சாலும் உன்னை உண்மையான முகம், நீ செய்யற செயலு எனக்கு மட்டும்தான் தெரியும். போன தடவை என்னால உன்னை ஒண்ணும் பண்ண முடியல, ஆனா இந்த தடவை உண்மையான முகத்தை வெளியே கொண்டு வருவேன் நிச்சயமா மனதிற்குள் கூறியவாறே சத்தியமும் செய்து கொண்டாள் ஜீவிகா. தன் அலுவலகத்திற்குள் வந்ததும் அறையை நோக்கி ஜீவிகா வேகத்தோடு நடக்க அவளின் வேகம் கண்டு அங்கு வேலை செய்யும் அனைவருமே ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கொண்டனர். தன் அறைக்குள் நுழைந்த அடுத்த நொடி அவன் பற்றிய தன் விரலை கண்டவளுக்கு பற்றி எரிவது போன்றிருக்க அங்கிருந்த வாஷ் பேஷன் டேப்பை திறந்துவிட்டு குளிர்ந்த நீரில் தன் கரங்களை கழுவினாள். இந்த உலகத்தில் அவனை போன்று கொடிய குணம் கொண்ட இன்னொருவனை காணவே முடியாது என்று நினைத்து வாழ்ந்து வந்தவனுக்கு அவனையே மறுபடியும் என்று கண்டது அருவருப்பை ஏற்படுத்த ஆக்ரோஷத்தோடு தன் இருக்கையில் அமர்ந்தாள் ஜீவிகா. நன்றி.